கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதி வந்து மகேஷ் தாலி கட்டுறப்ப தடுத்து நிப்பாட்டி நிறுத்துங்கன்னு கல்யாணத்தை நிறுத்திடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா மாயாவும் சந்திரகலாவும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க மணமேடையில். செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்கு பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி செம மாதம் வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போட்டு கரெக்டாக சாமுண்டேஸ்வரியை வந்து கைத்தை வந்து அவுத்து விட்றாங்க. அந்த சமயத்தில் கார்த்தியை வந்து அடிக்க வராங்க. கார்த்தியை காப்பாற்றுறதுக்காக வேகமாக ஓடி வராங்க. இந்த மாதிரி மல்லிகா வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்களே, அவங்க உண்மையை சொல்ல வர்றப்ப டக்குன்னு வந்து கார்த்திக்காக இடையில குறுக்க வந்தோன்னா அவங்களுக்கு வந்து லேசாக அடிபட்டு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. ஏங்க நீங்கள் அவசரப்பட்டீங்க, நான் பார்த்துருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல சார், நான் போய் உண்மையை சொல்கிறத விட முக்கியமாக நீங்கள் வந்து இந்த கல்யாணத்தை போய் ரேவதி வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும், அதுக்காக தான் நான் வந்தேன், உங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி அவசரப்பட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க பார்த்தா டக்குன்னு கீழே தூங்கிடுறாங்க. தூங்கினோன்னே இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து கார்த்தி வந்து என்னை காப்பாற்ற வந்தவங்களுக்காக வந்து எனக்காக உதவி செஞ்ச வந்தவங்களா நீ வந்து இப்படி பண்ணிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடித்து ஓட விட்டுறாங்க. அந்த அப்புறமா தான் வந்து பக்கத்தில் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து தண்ணி எடுத்து கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி மேலே வந்து தெளிக்கிறாங்க கார்த்தி. உடனே என்னாச்சு ராஜா அப்படின்னு சொல்கிற, பரவாயில்ல இப்போ பேசிகிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, வா போகலாம் அப்படின்னு வந்து ராஜாவை வந்து கூப்பிட்றாங்க. வண்டி எடு அப்படிங்கிறப்ப அம்மா இவங்க யார் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இவங்க மல்லிகா ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குறவங்க, இவங்களை வச்சு தான் நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி மகேஷ் நல்லவங்க கிடையாது, அது எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ அதை பற்றி பேச முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ மேடம் நீங்கள் முதல்ல வந்து கல்யாண மண்டபத்துக்கு போய் வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க, நான் இவங்களை போய் வந்து அழைச்சிட்டு போயிட்டு வந்து இவங்களுக்கு வந்து முதல் உதவி பண்ணணும்ல, அவங்கள போய் வந்து நல்லபடியாக காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முதல்ல சரி சீக்கிரம் போயிட்டு வா உடனே அப்படின்னு சொல்லிட்டு சரி மேடம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து வண்டியில் வந்து வேகமாக ஏற்றிட்டு இவங்களை வந்து அழைச்சி வேகமாக வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்களை பார்க்கறதுக்காக இவங்களை அழைச்சிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே சாமுண்டேஸ்வரி வந்து கரெக்டாக வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி வந்து என் பொண்ணு வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்ற விட மாட்டேன் அந்த மகேஷ் அப்படிங்கிற கோவத்தில் வந்து ஆட்டோவில் வந்து வே ஏறிட்டு இந்த பக்கம் வந்து ஆட்டோவில் வேகமாக வந்துட்டு இருக்காங்க மண்டபத்துக்கு. அதே சமயம் இங்கே வந்து மணமேடையில் வந்து கரெக்டாக ரேவதியும் மகேஷும் ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் மாலையும் கழுத்துமாக நிற்கிறத பார்த்துட்டு மாயா வந்து சந்தோஷமாக நிற்கிறாங்க. இந்த பக்கம் பாட்டியாலேயும் சரி, இந்த பக்கம் ராஜராஜன்லேருந்து யாராலையும் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் தடுத்து நிப்பாட்ட என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக இந்த பக்கம் அம்மா எங்கே இருக்கா அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ரேவதி வந்து உடனே எல்லாரும் சொல்கிறாங்க அவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சொல்லி இந்த பக்கம் ரேவதியோட மனசை வந்து மாற்றுறாங்க. இப்போ நல்ல நேரம் போயிட போகுது, முதல்ல வந்து தாலி கட்டுற ஆக வேண்டிய வேலையை பாரு, அதுக்கப்புறம் அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்ன ரேவதி அடம் பிடிக்க ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் ராஜராஜனும் சரி அதே மாதிரி மயிலும் ரெண்டு பேரும் வந்து ரேவதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி கல்யாணத்தை நிறுத்த பார்க்குறாங்க. இங்கே பாரு என்ன சந்திரா, அம்மா இல்லாமல் வந்து சாமுண்டேஸ்வரி இல்லாமல் எல்லாம் கல்யாணம் நடக்கக்கூடாது, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா, அவள் வந்துடட்டும், அவள் இல்லாமல் ஒன்றும் நடக்க வேண்டிய தேவை கிடையாது, அவள் அவள் பார்த்த மாப்பிள்ளை தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆஹா, ஆள் ஆளுக்கு வந்து இப்படி பூந்து வந்து செய்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், அக்கா இல்லைன்னா அடுத்த முடிவு எடுக்க போகிறது வந்து நான் தான். எனக்கு வந்து அக்கறை எல்லாம் இருக்குது ரேவதி வாழ்க்கை மேலே. முதல்ல ரேவதி நான் சொல்கிறேன்ல, அக்கா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ முதல்ல வந்து தாலி கட்டுறதுக்கு சம்மதம் சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சரி சித்தி சொல்கிறதும் நியாயம் தானே, அம்மா வந்துட்டு நல்ல நேரம் போயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டம், சாமுண்டேஸ்வரி வருத்தப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் வந்து இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அம்மா வந்தோன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரேவதி மனசை வந்து க கரெக்டாக வந்து குழப்பி விட்டு சம்மதிக்க வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஏக சந்தோஷத்தில் இருக்கப்பல மகேஷ் வந்து கரெக்டாக வந்து தாலியை வந்து எடுக்கிறாங்க. தாலியை எடுத்துகிட்டு வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறான். அந்த சமயத்தில் தான் இங்கே உடனே வந்து டக்குன்னு வந்து நிறுத்துங்க அப்படின்னு வந்து கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு ஐயர்லேருந்து எல்லாரும் சொல்கிறப்ப கரெக்டாக ரேவதி வந்து கையை தூக்கி தாலி கட்டுறதை வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. என்ன ஆச்சு, ஏன் வந்து கல்யாணம் வேண்டான்னு சொல்கிற இந்த நேரத்தில் போய், அதுவும் தாலியை கட்ட போகிற நேரத்தில் அப்படின்னு மகேஷ் வந்து அதிர்ச்சி ஆகி கேட்குறப்ப, இங்கே பாருங்கள், ஆயிரம் தான் வந்து சித்தி சொன்னாலும் என் மனசு வந்து கொஞ்சம் கூட துளி கூட ஏற்றுக்கல, சாமுண்டேஸ்வரி என் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் இந்த தாலி ஏறணும், எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதி ரேவதி சொன்னதை வந்து அப்போ தான் வந்து மனசு நிம்மதியாக இருக்காங்க. இந்த பக்கம் ராஜராஜனும் சரி, இந்த பக்கம் மயிலு ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயம் இங்கே வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருந்த சாமுண்டேஸ்வரி ஆட்டோ வந்து ரிப்பேராக போயிடுது. என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து இந்த பக்கம் மண்டபம் இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் மேடம் அப்படிங்கிறப்ப, இதுக்கப்புறம் நின்றுட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, இந்தாங்க காசை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து வேக வேகமாக வந்து தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக வேக வேகமாக வந்து மண்டபத்துக்கு நோக்கி வந்து வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வேர்க்க வேர்க்க வந்து அப்படியே புடவை வச்சு தொடச்சிட்டு செம்ம ஃபாஸ்ட்டாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்தி வந்து திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே அவங்க வந்து அழைச்சிட்டு வந்து சாட்சி சொல்கிறதுக்காக வந்தவங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சு, அவங்க புருஷனுக்கு வேறு நான் வந்து பத்திரமா அழைச்சிட்டு வருவேன்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வண்டியை வந்து வேகமாக ஓட்டிக்கிட்டு இருக்கார். அந்த சமயத்தில் மாயா வந்து என்னடா இது, கை கட்டினது வந்து இந்த சொத்துக்கு அத்தனையும் வந்து கைக்கு ஒரு நிமிஷத்தில் வந்து இப்படி தடுத்து நிப்பாட்டிட்டாலே ரேவதி அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வந்தால் மாட்டிப்போமேன்னு பயப்படுறதோட முடிச்சிருக்காங்க.